வணக்கங்க. திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் நீங்கள் வாங்க முடியும். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா அவிநாசி ரங்கா நகரில் இருக்குதுங்க. இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா போரு, தண்ணி தொட்டி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 4 சீட்டட் கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு நல்ல போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹால் 10க்கு 16ங்க. ஸோ நல்ல ஸ்பேஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி கிச்சன் 10க்கு 10ங்க. சிங்க்கு, ஸ்லாப்பு இதெல்லாமே வரிசையாக செப்பரேட்டாக வச்சு கொடுத்துருக்காருங்க, 10க்கு 10ங்கிற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காருங்க. ஸோ பாருங்க, இதுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காருங்க. அட்டாச் பாத்ரூமும் ரொம்ப நல்லா இருக்குது. மேலே வந்து ஸ்லாப் இது வைக்கிறதுக்கு. ஸோ பாத்ரூம் தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு, ஷவர் எல்லாமே. ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூமுங்க. ஸோ இதுவும் நல்லா 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காருங்க. ஸோ நல்லா இருக்கு. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தம் இது 2.25 சென்ட்டுங்க. விலை 40 லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், ஃபிக்ஸட் கிடையாதுங்க. மேலும் தகவலுக்கு என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி.